தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
நான் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுங்க, சிவக்குமார் சூளுரை. என்னை அசிங்கப்படுத்தினார்கள், கேவலப்படுத்தினார்கள், அவர்களுக்கு கர்மா பதில் சொல்லும் என முன்னாள் மனிதவள அமைச்சர் வி. சிவக்குமார் கூறினார். நான் மனிதவள அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் தினசரி என்னை தாக்கினார்கள். எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ, கேவலப்படுத்த முடியுமோ அதையும் செய்தார்கள். நான் அவர்களுக்கு எந்த பதிலையும் கொடுக்கவில்லை. நான் இறைவனை நம்புகிறவன். இவர்களுக்கு கர்மா பதில் சொல்லும் என மலேசிய இந்திய சிகை அலங்கரிப்பாளர் நிலைய உரிமையாளர் சங்கத்தின் ஆண்டு கூட்டத்தை தொடக்கி வைத்து பேருரை ஆற்றிய பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவக்குமார் கூறினார். ஒற்றுமை அரசாங்கத்தில் தமிழ் பேசக்கூடிய அமைச்சர் இல்லை என இன்று பலரும் புலம்பி வருகின்றனர். ஆனால் சிவக்குமார் அமைச்சராக இருந்தபோது அவரை எதிர்த்ததோடு ஒவ்வொரு நாளும் அவரை தாக்கினீர்கள். ஒருவரிடம் இருக்கும் குறை நிறைகளை சுட்டிக்காட்ட பல வழிகள் உண்டு. ஆனால் அரசியல்வாதிகளின் பேச்சுகளை கேட்டு தமிழ் ஊடகங்களே அவரை தாக்கி வந்ததுதான் வேதனையான விஷயமாகும்.
பிரதமருக்கு உண்மையான நிலவரம் தெரியுமா தெரியாதா என்பது எனக்கு தெரியாது. ஏன்னா அப்ரூவல் கேபினெட்ல கொடுத்தது 7500. ஆனா இன்னைக்கு அப்ரூவல் கிடைச்சிருக்கிறது வந்து about 300. ஆனா பிரதமருக்கு இந்த நிலவரம் தெரியுமா தெரியாதா என்பது எனக்கு தெரியாது. அதனால நான் அவருக்கு வந்து டெக்ஸ்ட் மூலியமா தெரிவிச்சிட்டேன். ஏன்னா நிச்சயமா அவருக்கு தெரியணும். ஏன்னா அவரு என்ன நினைக்கலாம், நமக்கு 7500 கொடுத்துட்டுமே ப்ராப்ளம் சால்வ் அப்படின்னு அவர் நினைக்கலாம். அப்படியே திருப்பி திருப்பி இதே பிரச்சனை பத்தி பேசிட்டு இருக்கோம்னு. ஆனா yes, theoretically yes, 7500 means a problem solved. ஆனா practically you only got 300. வேற ஒன்றும் இல்லை, மராஜுவெல்லாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் ஓய்வு எடுப்போமே அப்படின்னு ஒரு 4 மாதம் ஓய்வு எடுத்திருக்கேன். ஆனால் ராஜசேகரன் வந்து என்னை சந்திச்சு என்கிட்ட பேசினார். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்ளுமாறு என்கிட்ட கேட்டுக்கொண்டார். நம்ம நினச்சதை நம்ம அந்த நாட்டில் நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, இதுக்கப்புறம் நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருந்தே ஆக வேண்டும்.
Very, very important. Let it be whoever is going to be the leader of our community. யாரா இருந்தாலும் சரி, let it be whoever. அது நானா இருக்கணும் அவசியம் இல்லை. யார் இந்த சமுதாயத்தோட தலைவராக இருந்தாலும் அந்த தலைவருக்கு நம்ம நிச்சயம் நம்ம எல்லாரும் வந்து we have to be united and give him the full strength. Don't do like what you are doing to me. Okay? நீங்க உங்க சொல்ல சில பேரை நான் சொல்றேன். ஓகே, ஏன் தெரியுங்களா? இதனால தான் இந்த விளைவு இன்னைக்கு. ஓகே, நான் பதவி எடுத்த நாளிலிருந்து கடைசி வரைக்கும் அந்த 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 பதவியிலிருந்து பதவியை இழக்கிற நாள் வரைக்கும் விடாம எனக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. It was not easy. Alright? ஒத்துழைச்சிருக்கலாம், நிறைய விஷயங்கள் நம்ம சாதிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் எப்படி பிரச்சனை கொடுக்கறதுன்னு யோசிச்சு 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 பிரச்சனையை கொடுத்து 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 இன்னைக்கு நம்ம நிலைமை என்ன? So don't do the mistake again. Please, let us stay together. ஒற்றுமையா இருப்போம். நம்ம ஒற்றுமையா இருந்தா நமக்கு பலம். அந்த ஒற்றுமையை நம்ம இழந்தோம்னா நம்ம ரொம்ப ஒரு பலவீனமான ஒரு சமுதாயமா இந்த நாட்டுல மாறிடுவோம். இன்னைக்கு நமக்கு இந்த ஒற்றுமை இல்லாத ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு பல பேர் அதுல குளிர் காஞ்சிடுறாங்க. Please remember that. ஒற்றுமையா இருக்கும். இனிமே நம்ம எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து நம்ம இந்திய சமுதாயத்துக்காக நம்ம முயற்சி எடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமா அதுல வந்து நமக்கு தோல்வி அடைய மாட்டோம். ஆனா எல்லாரும் நான் இப்படி சொன்னா அங்க அப்படி சொல்லணும், அங்க அப்படி சொன்னா இவங்க இப்படி சொல்லணும், இப்படியே மாத்தி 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 இவங்க ஏறா இவங்களை காக்கணும், அவங்க ஏறா அவங்கள காக்கணும், இப்படியே வேலை செஞ்சுட்டு இருந்தாக்கா ரொம்ப பேர் நினைச்சிட்டு இருக்கலாம், ஏன் சிவகுமார் வந்து திருப்பி அடிக்கல, எனக்கு யார் இதெல்லாம் செஞ்சான்னு எனக்கு தெரியாதுன்னு இல்லைங்க. ஏன்னா 20, 25 வருஷம், 25 வருஷத்துக்கு மேல நான் அரசியல்ல இருக்கேன். இந்த 25 வருஷம் அரசியல் வாழ்க்கையில உள்ள என்னோட அனுபவத்துல வந்து எனக்கு தெரியாதா யார் யார் இந்த வேலையெல்லாம் செஞ்சான்னு, யார் யார் என்ன என்ன செஞ்சா, எப்படி எப்படி செஞ்சா, அவ்வளவு விஷயமா எனக்கு தெரியும். I know everything, but I didn't do anything. சரிங்களா? திருப்பி ஒரு அடி கூட நான் அடிக்கல. அடிக்க தெரியாதுன்னு இல்லை, அடிக்க முடியாதுன்னு இல்லை, எதுக்கு அடிக்கணும் விட்டுட்டேன். ஏன்னா I am a strong believer of karma. Okay? I'm very, very staunch and Believer of karma. யார் யார் எது எதை எப்படி எப்படி செஞ்சாங்களோ அவங்க அவங்களுக்கு அதாவது அந்தந்த நேரத்தில் அப்படியே திருப்பி அடிக்கொண்டது என்னோட நம்பிக்கை. நான் திருப்பி செஞ்சேன்னா அந்த கர்மா திருப்பி எனக்கு வரணுன்றது என்னோட நம்பிக்கை. நான் செய்யாம வெளியிருந்து பார்த்து சிரிக்கணும்னு மட்டும் ஆசைப்படுறேன். அதான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஓகே, வெளியிருந்து நின்று பார்த்துக்கிட்டு இதை யார் யார் செஞ்சான்றது எனக்கு தெரியும்ல, அவங்க எல்லாம் நான் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாரும் இல்ல, யார் யாரெல்லாம் இதுல இன்வால்வ் பண்ணியிருக்காங்கன்றது எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு ஞாபகம் வச்சுக்கணும். முத கூட ஐயா கிட்ட பேசிட்டு இருந்தேன், இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி நடக்காததெல்லாம் நடந்த மாதிரி செஞ்சு எவ்வளவு கஷ்டத்தை எனக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல நான் பேசக்கூட முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவமானப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, கேவலப்படுத்தி என்னென்னமோ செஞ்சாங்க. மனிதாபிமானமே இல்லாம செஞ்சாங்க. அந்த மாதிரி நான் திருப்பி பேச முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ கூட நான் திருப்பி யாருன்றதெல்லாம் நான் யாருக்குமே சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியும், மேபி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும். ஓகே, ஆனா எனக்கு தெரியும் எங்கேயும் ஓட முடியாது. கரெக்டா? யாரும் எங்கேயும் ஓட முடியாது. ஸோ நான் அமைதியா இருந்தது காரணம் வந்து it's not for anything, it's just because I want to rest for a while and then I will be coming back. Right? I'll be coming back. Okay? So இந்த பிரச்சனை, அதாவது 7500 பேர் அந்நிய தொழிலாளர்களுக்கு வந்து இந்த நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு பிரதமர் ஒப்புதல் கொடுத்திருந்தாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு நல்ல சுமூகமான ஒரு தீர்வு காண முடியல. அந்த அடிப்படையில இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் அப்படின்ற அடிப்படையில வந்த எல்லா பேச்சாளர்களும் இதை தொட்டு பேசினாங்க. அதுல இன்டைரக்ட்லி எல்லாம் சொன்ன ஒரு காரணம், it is your baby, you have to carry அப்படின்னு தான் அவங்க சொல்றது என் காதுல நல்லா தெள்ள தெளிவா விழுந்தது. எனக்கும் தெரியும், I know that. இந்த பிரச்சனை வந்து ஒரு புது பிரச்சனை கிடையாது, நமக்கெல்லாம் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமா பல மாதிரியான இன்னல்களுக்கு பிறகு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடிஞ்சது. நம்மெல்லாம் எதிர்பார்த்தோம் ஒரு 15,000 பேர் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா நம்மளுடைய முயற்சியில ஒரு 7500 பேருக்கு தான் கேபினெட் வந்து அப்ரூவல் கொடுத்தது. ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா அந்த 7500 பேர்ல முழுமையா அப்ரூவல் எடுத்தது கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு தான். ஓகே, ஸோ அப்ப ரொம்ப ஒரு பெரிய கேப் இருக்கு.
7500 பேர் கேபினட் அப்ரூவல் கொடுத்து இன்னைக்கு ஒரு 5000 பேர் வந்திருந்தாங்கனாக்கா அது வேற கதை. அந்த கேப் ரொம்ப பெருசா இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம பார்த்தோம் சொன்னாக்கா இன்னைக்கு 300 பேருக்கு தான் அப்ரூவல் கிடைச்சிருக்கு, இன்னும் அவ்வளோ பேருக்கு கிடைக்காம இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா அந்த கேப் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வந்து ஒரு சொல்யூஷன் இல்லாம போயிடுச்சு. ஈவன் தோ 7500 பேருக்கு அப்ரூவல் கேபினட் கொடுத்திருந்தாலும் ஆனா இன் ப்ராக்டிக்கல் அது நிறைவேற முடியாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு எதிர்பார்க்கின்ற இந்த 3 பாரம்பரிய தொழில் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. Problem is not solve. So எங்க மாட்டிக்கிட்டு இருக்கு, எங்க பிரச்சனை அப்படின்றத நம்ம பார்க்கணும். உங்களுக்கு தான் தெரியும் எங்க பிரச்சனைன்னு, எல்லாருக்கும் தெரியும் எங்க பிரச்சனைன்னு. அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொண்டு வர முடிஞ்சுன்னு சொன்னாக்கா நிச்சயமா இந்த 7500 பேரை இந்த நாட்டுக்கு நம்ம கொண்டு வர்றதுக்கு, அந்நிய தொழிலாளர் கொண்டு வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். நான் அமைச்சராக இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் எனக்கு தெரியும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எங்கெங்க வந்துச்சு அப்படின்றது. அதுக்குள்ள எல்லா முயற்சியும் நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஐயா ரசூல் ஐயா கூட தெரியும் எங்கெங்க பிரச்சனை இருந்துச்சு, அந்த எஸ்ஓபியில வந்து எங்கெங்க ப்ராப்ளம் இருந்ததுன்னு நமக்கு தெரியும். ஆனா அதை சால்வ் பண்றதுக்குள்ள எல்லாம் மாறி போன அந்த காரணத்தினால அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. பரவாயில்ல, it's okay, doesn't matter. Since நீங்க வந்து இந்த பிரச்சனையை மறுபடியும் என்ன செய்யணும், நான் வந்து இந்த பிரச்சனையை எடுத்து செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கொள்றதுனால நிச்சயமா okay, I will just don't, I will definitely will not leave the baby alone, right? I will do my best. Okay, I will do my best. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த 7500 பேர் ஓகே கொண்டு வர்றதுக்குள்ள முயற்சியை நான் நிச்சயமா எடுப்பேன். நான் வந்து எந்த இதுவும் யாரையும் எதிர்த்தோ அகெயின்ஸ்ட் பண்ணி நான் சொல்லலை. ஏன்னா இந்த டிசிஷன் கேபினட்ல எடுக்கப்பட்ட டிசிஷன். 7500 பேருக்கு கொடுக்கணும் அப்படின்ற முடிவு கேபினட்ல எடுக்கப்பட்டது. அப்படின்னா அதை கொடுக்கறதுக்குள்ள எல்லா முயற்சியும் எல்லா அதிகாரிகளும் செய்தே ஆக வேண்டும். அப்படி அந்த முயற்சி எடுக்கல அப்படின்னு சொன்னாக்கா it means somebody is going against the decision made by the cabinet.
I think I'm not wrong by saying that. Cabinet தான் நாட்டில் வந்து the highest decision making body, ஆமா இல்லையா? The highest decision making body already decided 7,500 people to be given for these three sectors, subsectors, right? But still it's not being implemented. Why? அதான் என்னோட கேள்வி, வேற ஒன்றும் இல்லை. கேபினட் முடிவு எடுத்துருச்சு அப்படின்னு சொன்னாக்கா அதை வந்து கீழே இருக்கிற அதிகாரிகள்லாம் ஒன்னா சேர்ந்து எப்படி அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்றதுக்கு எல்லா முயற்சியும் அவங்க எடுத்துருக்கணும். எடுக்காம இன்னைக்கு வந்து 300 பேர் தான் கொடுத்துருக்காங்க சொன்னா தவறு. Something is wrong somewhere. So நான் வந்து இந்த பிரச்சனையை வந்து நிச்சயமா பிரதமருக்கு, நான் ஏற்கனவே பிரதமரை சந்திக்கணும்னு நான் கேட்டிருந்தேன். ஆனா அவரை சந்திக்க முடியல. என்ன காரணம்னா உங்களுக்கு தெரியும், போசா மந்த். நான் ஐயா வந்து பார்த்துட்டு போன பிறகு அந்த போசா மந்த்ல வந்து அவங்களுக்கு நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். ஸோ அதனால அவருக்கு பிரதமருக்கு வந்து எனக்கு இன்னும் அவரோட டேட் கொடுக்க முடியல. நான் தொடர்ச்சியாக அவர்கிட்ட ஒரு டேட் கேட்டு, ஓகே, அவர் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் நான் சந்திக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் சந்திச்சு இந்த பிரச்சனையை வந்து முழுமையாக அந்த நிலவரம் என்ன அப்படின்றத வந்து அவருக்கு தெரிவித்து அவருடைய இன்டர்வென்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப பேர் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, பிரதமருக்கு தெரியாது, நம்ம கீழே வந்து அதுக்கு பல காரணங்களை கொடுத்து இதை நடத்த முடியாம செய்யலாம் அப்படின்னு பல பேர் கீழே செய்யலாம். ஆனா பிரதமருக்கு அது தெரியாம இருக்கும். ஓகே, ஸோ பிரதமர் வந்து திருப்பி இன்னொரு தடவை இதுக்கு இந்த ப்ராப்ளம்க்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் அந்த வேலை தானாவே நடக்கும். ஏன்னா இது வந்து அப்ரூவல் இல்லாத ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசல. அப்ரூவல் இல்லாத இனிமேல் தான் நம்ம கேட்க போறோம் அப்படின்னாக்கா அது வேற விஷயம். நம்ம கேட்டு போராடி கேபினட்ல போய் கேபினட் அப்ரூவலை எடுத்த பிறகும் இன்னும் அந்த ப்ராப்ளமுக்கு சொல்யூஷன் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா கேபினட்டுக்கே மதிப்பு இல்லையே. 4 மாசத்துக்கு பிறகு இந்த மேடையை பேசுறதுக்கு வாய்ப்பு தந்த தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும் இவ்வேளையிலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் இறுதியாக என்னுடைய உரையை முடிக்கிறதுக்கு முன்னே ஒரு விஷயத்தை நான் உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். உங்களோட சப்ஜெக்ட் நான் முடிச்சிட்டேன், ரைட்? ஏன்னா இதுதான் உங்களோட வேண்டுகோள், your prayers, right? The one, yes, I will do my level best. Okay, முன்ன எப்படி நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து நான் படிப்படியாக அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் எடுத்து கொடுத்தனோ அதே மாதிரி இந்த வாட்டியும் நான் உங்களுக்கு நிச்சயமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் I will give my heart and soul to help you all to solve this problem. Okay, and of course, ஐயா ரசூல் அப்துல் ரசா அவர் முதல்ல சொன்னார். எனக்கே அப்போ தான் ஒரு யோசனை வந்துச்சு, எல்லாரும் பாம்பு விழுகிறத பார்த்து பயப்படுறாங்கன்னா அவர் ஒண்டி தான் சந்தோஷப்படுவார். ஏன்னா எல்லாருக்கும் பாம்பு வந்து இது வந்து மூணாவது உலக போர் நடந்துருமோ அப்படின்ற பயத்துல இருக்கும்போது அவர் மட்டும் சந்தோஷமா இருக்காரு தெரியுங்களா? ஏன்னா ஒவ்வொரு பாம்பு விழும்போது அங்க அவருடைய தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே போகுது. இன்னும் உழுமா உழுமான்னு அவர் காத்துட்டு இருப்பாரு. நம்மள உழுவக்கூடாது உழுவக்கூடாதுன்னா அவர் உழுமா உழுமான்னு காத்துட்டு இருப்பாரு. Again, I would like to thank the President, the Deputy President, the Secretary, the Treasurer, and all the committee members of MIDAS for inviting me and allowing me to address this beautiful crowd. Thank you very much. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.
சிவக்குமார் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட்ட பின்னர் தமிழ் பேசும் அமைச்சர் இல்லை என வாய் வயிற்றில் அடித்துக் கொள்வதில் என்ன பயன்? தமிழ் பேசக்கூடிய அமைச்சர் யாராகினும் பதவிக்கு வந்தால் அவர்களும் இப்படிதான் தாக்கப்படுவார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.